நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. எபிரேயர் 5:1-10 முடிய. தலைமை குரு ஒவ்வொருவரும் மனிதரிடமிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு பாவங்களுக்கு கழுவாயாக காணிக்கைகளையும் பலிகளையும் செலுத்துவதற்காக மக்கள் சார்பாக கடவுள் முன் பணிபுரிய ஏற்படுத்தப்படுகிறார். அவர் தாமே வலுவின்மைக்கு ஆளாயிருப்பதால் அறியாமையில் இருப்போருக்கும் நெறி தவறி நடப்போருக்கும் பரிவு காட்டக்கூடியவராயிருக்கிறார். அவர் மக்களுடைய பாவத்திற்கு கழுவாயாக பலி செலுத்துவது போல தம் வலுவின்மையின் பொருட்டு தமக்காகவும் பலி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறார். மேலும் யாரும் இம்மதிப்புக்குரிய பணியை தாமே தேர்ந்து கொள்வதில்லை. ஆரோனுக்கு வந்தது போன்று கடவுளிடமிருந்தே அழைப்பு வர வேண்டும். அவ்வாறே கிறிஸ்துவும் தலைமை குருவாக தம்மையே உயர்த்தி கொள்ளவில்லை. நீர் என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன் என்று அவரிடம் கூறியவரே அந்த மேன்மையை அவருக்கு அளித்தார். இவ்வாறே மற்றொரு இடத்தில் மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே என்றும் கூறப்பட்டுள்ளது. அவர் இவ்வுலகில் வாழ்ந்த காலத்தில் தம்மை சாவிலிருந்து காப்பாற்ற வல்லவரை நோக்கி உரத்த குரல் எழுப்பி கண்ணீர் சிந்தி மன்றாடி வேண்டினார். அவர் கொண்டிருந்த இறைப்பற்று கலந்த அச்சத்தை முன்னிட்டு கடவுள் அவருக்கு செவி சாய்த்தார். அவர் இறை மகனாயிருந்தும் துன்பங்கள் வழியே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். அவர் நிறை உள்ளவராகி தமக்கு கீழ்ப்படிவோர் அனைவரும் என்றென்றும் மீட்படைய காரணமானார். மெல்கிசேதேக்கின் முறைப்படி வந்த தலைமை குரு என்று கடவுள் அவருக்கு பெயர் சூட்டினார். சிந்தனை: யூதர்களுக்கு தலைமை குரு முக்கியமானவர். கடவுள் முன் மக்களின் பிரதிநிதியாக அவர்களுக்காக பரிந்து பேசுபவர். அவர் குறையுள்ள மனிதராயினும் கடவுளால் ஏற்கப்படுகிறார். கிறிஸ்துவோ நிறைவான தலைமை குரு. திருச்சபையில் திருநிலைப்படுத்தப்பட்ட குருக்கள் மட்டுமல்ல, திருமுழுக்கு பெற்ற அனைவருமே கிறிஸ்துவின் இத்தகைய குருத்துவத்தில் பங்கு பெறுகிறோம். கடவுளின் முன் மனிதரின் பிரதிநிதிகளாகிறோம். நற்கருணை பலியில் அனைவரின் பெயராலும் கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறோம். உண்மையை நிலைநாட்டி அன்பை ஆதரித்து அமைதியான உறவுகளை ஏற்படுத்துவதன் மூலம் அன்றாட வாழ்வில் கடவுளது அருளின் கருவிகளாக நாம் அனைவரும் செயல்பட முடியும். அவ்வாறு நாம் செயல்படுகின்ற போது எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.